பார்த்தா சரி உங்களுக்கே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. அவர் ஒரு கட்டடமே கட்டி வச்சிருப்பார், சொந்த கட்டடம் கட்டி வச்சிருப்பார். அதனால நான் உங்களுக்கே நான் கொடுத்துட்றேன். இதன் அடிப்படையில் கணக்கு பண்ணி ஒரு கொடுக்கணும். இதே கோயிலாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கீழே இருக்கிறது கொடுக்கக்கூடாது, கோயிலுக்கு தான் கொடுக்கணும். உழுதவனுக்கே நிலம் சொந்தம், கோயில் நிலத்துல உட்காராது. என்னது? ஏன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க சொல்லுது, உழுதவனுக்கே நிலம் சொந்தம், கோயில் நிலத்துல இவர் தான் உழுதாரு அப்படிலாம் சொல்றாரு, அது கோயில். ரைட்டா? அதே போல ட்ரஸ்ட்டு, உழுதவனுக்கே நிலம் சொந்தம் அப்படிலாம் கிடையாது, எப்போ இருந்தாலும் அது ட்ரஸ்ட்டுக்கு தான் சொந்தம், மேனேஜருக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி அந்த இனாம் உரிமையை ஒழிச்சிட்டு இப்போ ஜென்ரலாக இருக்கிற பொதுவாக இப்போ நடைமுறைப்படுத்திக்கிற ரயத்துவாரி பட்டா உரிமைக்கு அது மாறி இருக்கு. ரயத்துவாரி பட்டா உரிமைக்கு அது மாறி இருக்கு. அப்போ நான் புரிஞ்சுக்கணும், இப்படி இருக்கிற கிராமங்கள் கிட்டத்தட்ட திருப்பூர் இந்த பகுதியில் மட்டும் கொங்கு பகுதியில் மட்டும் 33,000 ஏக்கர் நல்லா இருக்குது. 34,000 ஏக்கர் நல்லா இருக்குது. இந்த இப்படி இருக்கிற நான் சொல்கிறேன் என்ன, தமிழ்நாடு முழுக்க ஒரு 1,00,000 ஏக்கருக்கு மேலே கிடக்கு என்ன. இதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணாங்க. இப்போ பாருங்க, 48க்கு முன்னாடி 48க்கு அப்புறம் ரெவன்யூ ரெக்கவரி ஆக்ட் எடுத்து அதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சேர்த்து பட்டா இறக்குனாங்க எஸ்டேட் அபாலிஷன் ஆக்டில். அதுக்கப்புறம் சில மாநிலங்கள் மாறிச்சு, மாவட்டம் மாறிச்சு, அதை சர்வே பண்ணாங்க. ஏற்கனவே இது சில இடங்களில் தேவைப்பட்டால் RSR பண்ணாங்க, நில அளவை மட்டும் பண்ணாங்க. மேஜர் இனாம் செட்டில்மெண்ட் எல்லாம் 48ல் முடிச்சது போக மைனர் இனாம் எல்லாம் 63ல் பண்ணாங்க. இந்த மேஜர் இனாமில் அடுத்து கவனிங்க, இந்த மேஜர் இனாம் செட்டில்மெண்ட்டில் அவர் தான் பண்ணை வச்சுக்கிறேன், பெரிய நிலம் வச்சுக்கிறேன், மீதியை கொடுத்துறேன்னு கொடுத்துட்டார்ல, அதை அன்றைக்கி 500 ஏக்கர் வச்சுருப்பார். ரைட்டா? வச்சிருப்பார். ஏன்னா அன்றைக்கி வந்து எஸ்டேட் உரிமை தானே ஒழிச்சாங்க. அதுக்கப்புறம் சீலிங் ஆக்ட் போட்டாங்க 63ல். என்னது?
சரிங்க.
முதல்ல ஜமீன் உரிமை ஒழி, அப்புறம் உனக்கு நீ ஒரு இடம் வச்சுக்கோன்னு கொடுத்துட்டாங்க. 500 ஏக்கர் வச்சிருக்கியா, நீ 100 ஏக்கர் மேலே வச்சிருக்க கூடாது. அடுத்து சீலிங் போட்டு அதுக்கும் பணத்தை வாங்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ என்னன்னா இந்த 48 to 70 வரைக்கும் போட்ட ரோடு மேலே நிறைய ஒட்டு தையல், உங்களுக்கு புரிஞ்சுங்களா? நிறைய கரெக்ஷன், நிறைய ஆக்ட் உள்ள இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. என்ன நடக்குதுன்னா ரீஃபார்ம் நடக்குது. என்ன நடக்குது? சட்டம் மக்களுக்கு ஆன மாறுது, குடியாட்சி நோக்கத்துக்கு போகுது, ஜமீன் ஒழிக்கப்படுது, நிலச்சுவார்ந்தார்கள்ட்ட நிலம் கட்டுப்படுத்தப்படுது, மாநிலங்கள் பிரியுது, மாநிலங்களோட பரப்பளவு மாறுது, எவ்வளோ கரெக்ஷன்ஸ் இருக்கு. ரைட்டா? கடைசியாக மறுநிலவலை 37ஓட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ரெக்கார்டே கிடையாது. இது 1937க்கு அப்புறம் சர்வேவே பண்ணலை.
எஸ்டேட் கிராமத்தில் மட்டும் 48லேருந்து ஒரு பண்ணாங்க. எஸ்டேட் கிராமத்தில் பண்ணாங்க. அது ஒரு மீதி இடத்துலலாம் 37ஓட முடிஞ்சு போச்சு. ரெக்கார்டு பழசு. அப்போ அதில் தாத்தா பூட்டன் அவன் வித்தவன் மாறினவன் நிறைய தானாதி வினிமய விக்கிரியம் மாறி போச்சு. ஆளு காணோம், விட்டு போயிட்டாங்க, இருக்காது, ஊர் விட்டு போயிருப்பாங்க. அவன் தசை பிரகாரம் வாழுவான், ஆளாள் இருக்காங்கன்னு தெரியாது. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அரசு இவ்வளோ சட்டம் போட்டு இப்போ ஒரு ரூம் குப்பை குப்பையாக இருக்குது சார். என்னது ஒரு ரூம் குப்பை குப்பையாக இருக்குது. இப்போ ஒழுங்காக ஆண்டு வாரியாக எடுத்து அடுக்கி பீரோலெல்லாம் செட் பண்ணி வைக்கணுமா இல்லையா? அதுக்கு பேர் தான் அப்டேட்டிங் டாட்டா ரிஜிஸ்டர். UDR என்னது?
Updating. Updating.
இப்போ ஏற்கனவே பண்ணதெல்லாம் ஒழுங்காக அப்டேட் பண்ணணும். என்னது இந்த இவ்வளோ கரெக்ஷன் பண்ணாங்கல்ல,
Updating. நல்லா.
சும்மா யூடிஆர்னா எல்லாம் ஒழுங்காக இருந்துச்சு, இது எதுக்கு UDR? எதுவுமே ஒழுங்காக இல்லை. என்னது எல்லாத்தையும் ஒரு ஃபார்முக்கு கொண்டு வரணும். டோட்டல் தமிழ்நாடு எப்படி இருக்கு? டோட்டல் தமிழ்நாடு எப்படி இருக்கு? இதுக்கு இந்த UDR இங்கே 85 நடந்துச்சுல, பாம்பேல நடக்கலை இன்னும், பீகாரில் தான் தொடவே இல்லை இன்னும். ரைட்டுங்களா? நாம் ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டோம். ரைட்டுங்களா? ஆக மற்ற ஸ்டேட்லலாம் இன்னும் இந்த இவ்வளோ சீக்கிரம் போகல, இது இவ்வளோ சீக்கிரம் போகல. அங்கே இன்னும் பெங்களூர் ரொம்ப கஷ்டம், அப்படி தான் இருக்குது. ஆக 85லேயே ஓரளவுக்கு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்னது ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஆவணப்படுத்தி ரெக்கார்டு பண்ணுற வேலையை நம்ம பண்ணிட்டோம். சர்வேவும் ஒழுங்காக நடந்திருக்கு, சர்வேவும் அப்டேட்டடாக நடந்திருக்கு, ரெக்கார்ட்ஸும் கரெக்டாக நடந்திருக்கு. இப்போ UDR எதுக்கு வந்துச்சு? இவ்வளோ யூடிஆருக்கு முன்னாடி இவ்வளோ கரெக்ஷன்ஸ் மாற்றங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி சீராக்கி வைக்க வேண்டிய வேலைக்கு தான் UDR வந்துச்சு. ரைட்டா? இதை அப்படியே டிஸ்கஸ் பண்ணுங்கள். அப்படியே ஒரு தடவை நான் சின்ன வாட்டர் நான்.